வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. சூசையே இறை நேசரே, மாவளனே.
ஹலோ. மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவி உண்டு, அவரே விண்ணை மண்ணை. ஜெபிப்போமாக. தாயும் தந்தையுமாக இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழுகின்றோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். அன்பு தெய்வமே, இதோ எங்கள் பங்கின் பாதுகாவலரான புனித வளனாரை நீரா எங்களுக்கு பாதுகாவலராக கொடுத்ததற்காக நன்றி கூறுகின்றோம். நீர்தாமே புனித வளனார் வழியாக எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். அன்பு தெய்வமே, இந்த நாளிலே நன்றி பெருக்கோடு நாங்கள் இந்த தேரினை மந்திரிக்கின்றோம். மிகவும் குறிப்பாக புனித வளனார் எங்களுக்கு செய்த அனைத்து நன்மைகளையும் நாம் நினைத்து பார்க்கின்றோம். நன்றி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தேர் பவனியிலே நாங்கள் கலந்து கொள்கின்றோம். மிகவும் குறிப்பாக தொடர்ந்து புனித வளனாருடைய பாதுகாப்பு எங்களுக்கு என்றுமே உண்டு. நீர்தாமே அவர் வழியாக செய்த அனைத்து நன்மைகளுக்காக நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்து உமது பாதுகாப்பை எங்களுக்கு நிறைவாக அளித்தருளும். நாங்கள் உமக்குரிய சாட்சிகளாக வாழவும், புனித வளனார் தன்னுடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு நேர்மையுடனும் நீதியுடனும் பொறுமையுடனும் வாழ்ந்தாரோ அதுபோல நாங்களும் அவர் காட்டிய விழுமியங்களை எங்கள் வாழ்க்கையிலே கடைபிடித்து உமக்கேற்ற நல்ல உள்ளங்களாக வாழச் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த தேரினையும் தேரில் இருக்கிற சுரூபத்தையும் சுற்றி இருக்கிற நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமென். பிரியமானவர்களே, இப்பொழுது நம்முடைய அன்னையின் தேரானது அருட்தந்தை கிறிஸ்டோபர் ஜெயக்குமார் அவர்களால் மந்திரிக்கப்பட இருக்கின்றது.
Hello, hello.
பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் அனைவரும் நம்முடைய அன்னையின் தேருக்கு அருகாமையிலே வருவோம். நம்முடைய அன்னையின் தேரானது இப்பொழுது பாசத்திற்குரிய தந்தை கிறிஸ்டோபர் ஜெயராஜ் அவர்களால் மந்திரிக்கப்பட இருக்கின்றது. அனைவரும் அன்னையின் தேர் பக்கமாக நாம் திரும்பி நின்று அன்னையை தேரானது ஆசீர்வதிக்கப்பட நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் இன்று விழா எடுக்கின்ற எங்களுடைய பங்கு பாதுகாவலரான புனித யோசேப்பின் பத்தினியாகிய அன்னை மரியாவின் திருவுருவம் தாங்கிய தேரினை இன்று சிறப்பாக ஒப்புக் கொடுக்கிறோம். அன்னையின் திருவுருவம் தாங்கிய தேரினை அர்ச்சித்து புனிதப்படுத்தியுள்ளோம். மேலும் இந்த பெருவிழா, தேர் திருவிழா திருப்பலியிலே
அருட்காவலனே, சூசையே, இறைநேசரே, மாவளனே, அருட்காவலனே. வளனே, இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவுகளே கண்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜெபத்தால். கனவுகளே கண்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜெபத்தால். சூசையே, இறைநேசரே, மாவளனே, அருட்காவலனே, சூசையே, இறைநேசரே, மாவளனே, வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே மலர்ந்ததையா. மரி என்னும் அழகிய மலர் செடிதான் உந்தன் காவலில் தானே இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. இயேசு என்னும் இறை மீட்பு மரம் உந்தன் தியாகத்தில் தானே வளர்ந்ததையா. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவினில் கடவுள் பணித்ததெல்லாம் உடன் நனவாயானது உன் உழைப்பால். கனவுகளே கங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜெபத்தால். கனவுகளே கங்கள் தேவையெல்லாம் நீர் நனவாயாக்கிடும் உன் ஜெபத்தால். சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. வளனே இயேசுவை வளர்த்தவரே, அருள் வளங்களை எம்மில் வளர்த்திடுமே. தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? தாயாய் மாமரி தானிருக்க நல்ல தந்தை ஒருவர் எமக்கு வேண்டாமா? சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே.
சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே. சூசையே இறை நேசரே, மாவளனே அருட்காவலனே.